சேனலுக்கு வந்தீங்கன்னா புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மறக்காம பெல் ஐக்கான் வச்சுருங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
கிடுக்கு இந்தாடா கிடுக்கு.
நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்னைக்கு லைவ்ல யார் யாரெல்லாம் வர போறீங்களோ எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கிடுக்கு
புதுசாக வந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மறக்காம பெல் ஐக்கான் வச்சுருங்க. வாங்க பேசலாம். எல்லாரும் சாப்பிட்டாச்சா? இரவு வணக்கங்கள் அனைவருக்கும். SAIPAVI S.P.CHANNEL சார்பாக உங்கள் அனைவரையும் வருக வருக என்று அன்புடன் வரவேற்கிறேன். வாங்க பேசலாம். இன்னைக்கு யார் யாரெல்லாம் வர போறீங்கன்றதை கண்டிப்பாக பார்ப்போம்.
ஏன் கிடுக்கு?
ஒற்றுமையா இருக்க கத்துக்கணும். ஒற்றுமையே பலம், ஒற்றுமையே ஜெயம். ஒற்றுமைதான் வெற்றியின் பாதை.
ஸோ அட்டனன்ஸ் மாதிரி எல்லார் பேரையும் நான் சொல்லிடுறேன். நம்ம குரூப்பில் இருக்கிறவங்க பேரெல்லாம் Deena bro, Harish bro, Prasadam, D J Black தம்பி, Santhosh bro, Kali bro, Uma sister, Begum, Kasthuri, Kolanjanna, Rajesh அண்ணா, அப்புறம் இன்னும் சில பல யாரெல்லாம் இருக்கீங்களோ கண்டிப்பாக வந்துருங்க.
போய் தண்ணி எடுத்துட்டு வா. போய் குடுத்தேன் பாரு. இல்ல கொஞ்ச நேரம் இருக்கு, குடிச்சு போட்டா.
கோவிந்தன் ப்ரோ, கிஷோர் ப்ரோ, நீங்களாம் லைக் போட்டுட்டு போயிடுவீங்க. ஸோ வேறு யார் இருக்கீங்க? விஜயகுமார் அப்பா. லைவுக்கு வரவங்க எல்லாரும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் ஐக்கன் வச்சுட்டு பாருங்கள். இன்னைக்கு யார் யாரெல்லாம் நம்ம லைவ்ல வரீங்களோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பாருங்கள். தீனா ப்ரோ, அபி, சூர்யா எல்லாரும் லைவுக்கு வாங்க. லைவுக்கு வரவங்க எல்லாருமே லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைபே பண்ணிவிடுங்க.
தூக்கி போடு. நானே
காவேரி லைவ்ல இருக்கிறவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. மறக்காம பெல் ஐக்கன் அடிச்சிருங்க. யாருமே லைவ்ல வரமாட்டீங்க. வந்தீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க, லைக் பண்ண மாட்டீங்க. லைக்லாம் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க சேனலுக்கு எப்பவும் போல். இனிமேல் நான் லைவ்ல ரெகுலராக ஒரு ஒன் ஹவர் இல்லை ஹாஃப் அன் ஹவராச்சும் வந்துட்டு போகிறேன். மறந்துடாதீங்க என்ன, எப்பவும் போல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம லைவ் பார்த்துட்ருக்கோங்க. எல்லாருமே லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கமெண்ட் போட்டு தானே நம்மளால் யார் எங்கேருந்து பேசுகிறீங்கன்றது தெரியும். ஸோ கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். குழஞ்சண்ணா எப்படி இருக்கீங்க? ராஜேஷ் அண்ணா, எல்லாரும் வந்துடுங்க லைவுக்கு. ஸோ ஃபஸ்ட்லேயே எல்லார் பேருமே நான் சொல்லிட்டேன். எல்லாருமே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம குரூப்பில் இருக்கிறவங்க எல்லாருமே கூட கண்டிப்பாக வரலாம். பிரசாதம் எங்கே போயிட்டீங்க? நேற்று வரவே இல்லை.
நேற்று பேகம் உங்களை கேட்டாங்க, நீங்கள் தான் நேற்று வரல. ஸோ பேகம் லைவ் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக லைவ்ல வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அபி, சூர்யா, காளி ப்ரோ, தீனா ப்ரோ, அப்புறம் நிறைய பேர் எல்லாருமே வாங்க. ஃபஸ்ட்டெல்லாம் நம்ம லைவ்ல பேய் கதெல்லாம் பேசியிருக்கோம், நிறைய பேசியிருக்கோம். பட் இப்போலாம் அதெல்லாம் இல்லை. நானும் வரலன்றதுனால யாருமே நீங்கள் வர மாட்டீங்க. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். ஹரிஷ் ப்ரோ இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்க. லைவ்ல இருக்கிறவங்க எல்லாருமே லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
வேகம் எங்கே வேகம்.
ஹலோ, இங்கிட்டுனா அங்கிட்டு, அங்கிட்டுனா இங்கிட்டுனா அங்கிட்டு சூர்யாவா அபியா? யார் பேசுறீங்க? எப்படி இருக்கீங்க அபி, சூர்யா? நல்லா இருக்கீங்களா? பாப்பா எப்படி இருக்காங்க?
அப்பியா குப்பியா ஆ ஃப்ரெண்ட் அஃபியா அப்படியா?
லைக் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க.
டிராகன் படவைடா.
வாங்க சூர்யா, எப்படி இருக்கீங்க சூர்யா? நல்லா இருக்கீங்களா? லைக் பண்ணிக்கோங்க சூர்யா. லைவ் பார்க்குறவங்க லைக் பண்ணிட்டு பாருங்க. எல்லாரும் லைவுக்கு வந்துருங்க. ஹாய் பவி, பவிஷ்கா ஹாய் சொல்றாங்க பாரு.
ஆய்
ஏன் இப்படி வேர்த்து போச்சு உனக்கு?
அது வெளி பொண்ணுல அது வெளி போச்சு.
படு
வேர்த்தில கிரீமு.
படு படு. சாப்பிட்டாச்சாக்கா? சாப்பிட்டாச்சு ப்ரோ. தோசை, கோதுமை தோசை. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? சூர்யா வீட்டில் என்ன சமையல்? சூர்யா என்ன சமையல் வீட்டில்? நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க சூர்யா? லைவ் பார்க்குறவங்க லைக் பண்ணிட்டு பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஹரிஷ் ப்ரோ காணுமே, பிரவீன் ஜோகுமார் ப்ரோ இருந்தாலும் வாங்க. யாரெல்லாம் லைவ்ல இருக்கீங்களோ எல்லாரும் கண்டிப்பாக வாங்க. கொளஞ்சண்ணா, முகமது சைபண்ணா நேற்று வந்தீங்க, இன்னைக்கும் வாங்க இருந்தீங்கன்னா லைவ்ல. என்ன சார் முகமது அண்ணா, பர்ச்சேஸ் கிறிஸ்மஸ் பர்ச்சேஸ்லாம் நல்லா போயிட்டுருக்கா? கடையில் நல்லா வியாபாரம் ஆகுதா?
நான் டான்ஸ்ல சேர்க்கிறேன்.
நேற்று வந்து நேற்று வந்தீங்க முகமது அண்ணா, இன்னைக்கு வரலையே. பார்க்கலாம், வராதா பார்ப்போம்.
அம்மா, இந்த டான்ஸ் இது இந்த கடுப்பா இருக்கு.
என்ன சமையல் சூர்யா வீட்டில்? சூர்யா வீட்டில் என்ன சமையல்?
அம்மா, இந்த டான்ஸ்ல சேர்த்துக்க சொல்லு.
ம் சொல்லிட்டேன்.
நானே இன்னைக்கு டான்ஸ்ல சேர்த்துக்கிறேன்.
பாப்பா ஏய் முடி விடு. பா பா வாங்கப்பா. வணக்கம்ப்பா. சாப்பிட்டீங்களாப்பா? தேங்க்ஸ்ப்பா. லைக் போட்டிங்களாப்பா? நன்றிப்பா. சாப்பிட்டீங்களாப்பா?
ஏய் ஃபர்ஸ்ட் அடி வாங்குவேன் வா அப்படி. சூப்பர்ப்பா, நானும் சாப்பிட்டேன்ப்பா. என்னப்பா சாப்பிட்டீங்க? என்ன சமையல்ப்பா வீட்டில்? ராஜேஷ் அண்ணா, கொளஞ்சி அண்ணா இருந்தீங்கன்னா லைவுக்கு வந்துருங்க. முகமது அண்ணா நீங்களும் இருந்தீங்கன்னா லைவுக்கு வந்துருங்க. யாரெல்லாம் லைவ்ல இருக்கீங்களோ கண்டிப்பாக லைவ்ல வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்ணுங்க சேனலுக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
பார்த்து போட்டப்பா
சூர்யா என்ன சமையல் வீட்டில் சொல்லவே மாட்டேன் சூர்யா.
அஞ்சு.
தோசை சாப்பிட்டீங்களாப்பா?
ஹலோ கையில கூட கேட்டாலே கையில விட்டாடி கையில விட்டாடி.
சூப்பர்ப்பா. தோசைக்கு தேனா? தேன் வச்சுட்டு சாப்பிட்டீங்களாப்பா? என்ன வச்சு சாப்பிட்டீங்க? அம்மாடி. காவேரியா. ம். சட்னி சாப்பிட்டீங்களாப்பா? சந்தோஷம்ப்பா. சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா. படு ஃபர்ஸ்டா காலையில இருந்து கூட படு.
Phone.
அடிஷ் ப்ரோ, என்ன அடிஷ் ப்ரோ முன்ன மாதிரி லைவ்ல வரமாட்டீங்க? நிறைய கதை பேசணும்னு சொன்னீங்க, ஆனால் வர்றதே இல்லை. என்னாச்சு அடிஷ் ப்ரோக்கு?
அம்மா பேய் கடியா சொல்வாடி.
ம்.
ஏய், உங்க வீட்டுல பேய் வச்சு தாத்தா அடி வாங்கிடுச்சா.
களமாடு
ஏய், கையெடு கையெடு கையெடு.
சவுண்டை கம்முன்னு ஃபர்ஸ்ட் சவுண்டை கம்முன்னு. லைவ்ல இருக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்க. சூர்யா என்ன சாப்பிட்ட? சொல்லவே மாட்டியே சூர்யா. போயிட்டியா சூர்யா? இருக்கியா? சவுண்டை கம் பண்ணு. இப்போ ஒரு நிமிஷம் காட்டு.
ஏய்,
ஒரு நிமிஷம் காட்டு.
லைவ்ல இருக்கிறவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யாருமே காணுமே லைவ்ல, எல்லாரும் எங்கே போயிட்டீங்க? சீக்கிரம் வாங்க. பேகம், பரோட்டா சாப்பிட்டியா? என்ன இவ்வளோ லேட்டாக கழிச்சு மெசேஜ் கொடுக்குற? சூர்யா, என்ன ஆன? என்ன சூர்யா, நீங்கள் செஞ்ச பரோட்டாவா இல்லை கடையிலையா? அடிக்கடிக்கு பரோட்டா சாப்பிடாதீங்க சூர்யா. பாப்பா எப்படி இருக்காங்க? சூர்யா, பாப்பா எப்படி இருக்காங்க? நிஷாந்தினி நல்லா இருக்காளா? அபி எங்கே போயிட்டாங்க? அபி இல்லையா? சஞ்சித் சாப்பிட்டியா? சஞ்சித், கதவு சாத்து.
இங்க பாரு, குட்டி முடி இருக்கு. அப்போ அப்போ கூட கியூட்டா இருக்கு.
அட என்னப்பா, யாரையும் காணோம் லைவ்ல.
ம், ம்.
ஜிடிஏ ஃபைவ் கேமில் ஆப்ஷன்லேயே வந்து ஒன்றுக்கு ஒன்று வந்து ஏன்னா ஸ்டார்டிங் வந்து ட்ரெவரை தூக்கிட்டு பண்ணாங்க. ஆனால் நீங்கள் ரொம்ப நேரம் ஷூட் பண்ணாமல் வேடிக்கை பார்த்துட்டே இருந்தீங்கன்னா ஃபைனலாக மைக்கில் வந்து ட்ரெவரை தூக்குவான். அது இன்னும் ரொம்ப கொடுமையான எண்டிங்காக இருக்கும் கைஸ். மைக்கில் வந்து ட்ரெவரை தூக்குறது கேம் ப்ளே பண்ணி பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ கொடுமையானதுன்னு சொல்லிட்டு. இது ஒரு சீக்கிரம் கட்சிங்க ராக் ஸ்டார் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த கட்சிங்க நீங்கள் பார்த்துருந்தீங்க. உங்களுக்கு மூணு பேருக்கு வந்து ஜிடிஏ ஃபைவ் சேனல் ரொம்ப பிடிக்கும், கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணிட்டு. மைக்கில் வந்து செல்ஃபிஷாக டிஎஃப்எக்ஸ் கேரக்டர் தான் யூஸ் பண்ணுவோம். ட்ரெவர் வந்து ஃபஸ்ட்டு ட்ரெவர் என்னென்ன பண்ணுவாங்க செல்ஃபிஷ்
ராஜேஷ் அண்ணா, கொளஞ்சண்ணா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக லைவுக்கு வாங்க. என்ன யாருமே காணோம்.
இங்கேயே இருக்குது.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஜிடிஏ ஃபைவ் கேமில் ஆப்ஷன்லேயே வந்து ஒன்றுக்கு ஒன்று வந்து.
நீங்கள் பரோட்டா சாப்பிட்டீங்களா? சரி சரி. பிரசாதம் வந்தாச்சா? பிரசாதம் தானே வந்திருக்கீங்க? பிரசாதம் நீங்கள் தானே? பிரசாதம் வந்தாச்சா? I think பிரசாதம் தான் நினைக்கிறேன். ஹரிஷ் ப்ரோ காணவே காணோம். பிரசாதம் காணோம். பேகம் இருந்தீங்கன்னா வாங்க. என்ன பிரசாதம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சூர்யா அபி என்ன சாப்பிட்டாங்க? ஏன் கமெண்ட்ஸ் பண்ண மாட்டீங்களா? இல்லை எனக்கு ஒரு லேட்டாக கமெண்ட் காமிக்குதா என்னன்னு ஒன்றும் புரியல. சஞ்சீத் சாப்பிட்டியா? எடு லைட்ல ஆஃப் பண்ணிட்டு இது ஆஃப் பண்ணு.
Baby McShop, and I only have one card left. Martin. There he is. Multi-man Bradley Martin. Mini Bradley Martin on behalf of Pugfest.
Deena bro இருக்கீங்களா? அட போங்கப்பா, யாருமே காணோம்.
Are you kidding me?
Dog plus taco equals uh, the Giovanni Taco Mini? Giovanni Mini. Oh, I gotta guess it. Right the middle, I think. If you guess them all, I got something for you? Wait, really? Yeah, I'm ready.
காவேரியா.
Come on. Pumpkin plus pumpkin. Jacarilla. Yes. Oh my god.
Not easy, lol. Yeah, it kinda was, Sammy. Give me the next one. Human plus pizza plus strawberry equals. Um, wait, is it a strawberry Houdini pizza Dini? The next one is impossible. All right, Sammy, I doubt it, but let me see. But first, everyone has to like and everybody has to subscribe. Okay, that's easy. Everybody like and subscribe. Ninja plus swords. Wait, I don't know this. Do you guys know this? Please let me know in the comments what this gray one is. Sammy, I have no idea. Everybody answer. Guys, answer in the comments. Dog plus taco equals uh, a Houdini.
Surya இருக்கீங்களா? இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க, பேசுங்க. எல்லாரும் அமைதியாக இருந்தீங்கன்னா எப்படி தான்? என்ன பண்ணுறீங்க எல்லாரும்? சாப்பிட்டாச்சான்னு சொல்லுங்க. அட போங்கப்பா, யாருமே வரமாட்டீங்க. அனிஷ் ப்ரோ ரொம்ப பிஸி போல. பிரசாதம் பிஸி. பேகம் வரமாட்டீங்க. கஸ்தூரி, சஞ்சய், லைட் ஆஃப் பண்ணு. எடுத்து வை, சட்னி இருந்தா ஃப்ரிட்ஜில் எடுத்து வை. காவேரியா. லைவ்ல வரவங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் போடுங்கப்பா. கமெண்ட் போட்டால் தானே பேச முடியும். ஏன் வரமாட்டீங்க? நான் வரலன்றதுனால நீங்கள் எல்லாம் எனக்கு பனிஷ் பண்ணுறீங்களா? கொளஞ்சண்ணா, ராஜேஷ் அண்ணா இருந்தீங்கன்னா வாங்க. யார் யாரெல்லாம் லைவ்ல இருக்கீங்களோ லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. காவேரியா என்னடா? லைவில் இருக்கும் அனைவரும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு லைவை பார்க்கவும். லைவ்ல வரவங்க கமெண்ட்டே போட மாட்டீங்க, யாரும் லைவ்லேயே வர மாட்டீங்க. ஓகே ஹரிஷ் ப்ரோ, என்ன நீங்கள் ஏன் வரமாட்டீங்க? யாரையும் காணவில்லை.
நம்ம ஹீரோ எதுக்கு அந்த பொண்ணு மாதிரி ஃபோன் பார்த்துட்டு இருக்கான். ஆனா அவன் கேள்விப்படி நம்ம தம்பி ஹீரோ கேட்க
பிரசாதம், அபி சூர்யா,
கேட்கறான். பஞ்சம்ல இருக்கிறதுனால யாரையும் பார்க்க
தீனா ப்ரோ, கஸ்தூரி பேகம், டிஜே பிளாக் தம்பி, சந்தோஷ் ப்ரோ மாலை போட்டதுன்னு சுத்தம் வரதே இல்லை லைவுக்கு, என்னன்னு தெரியல.
தேடி போகாமே வாங்க
சஞ்சித் லைட் ஆஃப் பண்ணு,
சொல்றான். ஏன் இப்படி பண்ணான்னு எனக்கே தெரியல. எனக்கு யாரோ ஒரு பேச போறாங்க அப்படின்னு சொல்லி ஃபேமிலி ஒரு லவ்வரா அப்படின்னு சொல்லி நான் சொல்றேன்.
டிவி ஆஃப் பண்ணிட்டு பாடு.
சொல்றதை பார்க்கும்போது ஃபேமிலிக்குள்ள இருக்க பேண்ட் மாதிரி தான் தெரியுதுன்னு பார்ப்போம். ரொம்ப அப்படின்னு சொல்லி எதுக்காக கன்வின்ஸ் பண்றான். ஏன் லவ் பண்றாங்க ஃபேமிலிக்காக அப்படின்னு கேட்கறான்.
பரோட்டா நான் பரோட்டா, தொட்ட பெட்டா ரொட்டு மேல முட்டை பரோட்டா, தொட்டு கொள்ள சிக்கன் தரட்டா.
ஹீரோ ஆசைப்படுறான். எங்க இப்ப விட்டுட்டு நான் வந்து கிளம்பிட்டான். இனிமே ஒரு ஃபேமிலியா வாழலாம். ஏன் முதல் முறையாக விட்டுட்டு தெரியல, நானே இப்ப ஃபீல்ல விட்டுடலாம்னு நினைக்கிறேன். கொஞ்சம் இருக்கான்னு யாரையும் பார்க்க அப்புறம் எரிக்கா
<laughs>
டென்ஷன்ல சொல்றேன். எரிக்கா சாத்தியம் நினைக்கிறா. சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ்ல இருந்து ஃபர்ஸ்ட் பர்சன் மாதிரி சீன் வந்து நல்லா வருது. அப்படின்னு சொல்லி எரிக்கா தெரியும்னு கேட்டா ஆமா சின்ன வயசுல நல்லா நினைக்கிறேன். ஃபிக்ஸ் பண்ணிருக்கேன். ஃபர்ஸ்ட் தான் அப்படின்னு சொல்றா. போய் என்னவோ பொறாமையில இருக்கா நம்ம ஹீரோ புரிஞ்சுக்கிறான். அடுத்து காமிக்க மறுபடி இன்னும் ஓப்பன் பண்ணிட்டான்னு எரிக்கா பாக்குறா. இங்க வரத உண்மையான பீஸா சொல்றான். பாட்டி சாப்பாட்டு செய்யணும்னு சொல்றா. பட் இப்படி பீஸாலாம் முன்னாடியே ஆர்டர் கேட்கலாம்னு சாப்பிடுறாரு. அதனால நமக்கு எல்லா பீஸாவையும் சாப்பிடுறாங்க. அடுத்து சாட்சியை சம்மந்தமே இல்லாம அந்த பொண்ணுகிட்ட வேற ஒரு ஆப்ஷனா இருக்கணும் அப்படின்னு சொல்லி உண்மைக்காக சப்போர்ட் பண்ணிட்டு வரணும் அப்படின்னு சம்மந்தமே இல்லாம சொல்றான். அதுக்காக காமிங் ஃபேமிலியோட ஆறால யோசிக்கிறா. ஒருவேளை உண்மையா நமக்கு வரத அந்த இடத்துல ஒரு வேலைக்கார மாதிரி தான் அந்த இடத்துல இருக்கிற மாதிரி யோசிப்பாரு போல அப்படின்னு சொல்லி ஹீரோ நம்ம ஹீரோ இப்ப படுக்க போயிடுவான். எனக்கு ரொம்ப பசிக்குது. எதுக்காக ஃபேஸ் பண்ண முடியாம தான் நம்ம ஹீரோ வேணும்னு நடந்துட்டு இருப்பாரு. சரியா வந்துட்டாங்க. எப்படியோ க்ளீன் பண்ணி நம்ம ஹீரோ போகலான்னு போனா எதுக்காக எப்படியோ போன்ல பேசிட்டு இருக்கா. அது அவங்க அக்கா மாதிரி தெரியுது. பத்தி பேசுறான்னு நம்ம ஹீரோ கேட்கறான். இல்லக்கா நான் சொல்றதை கொஞ்சமாச்சும் கேளுங்க அப்படின்னு தனித்தனியா சொல்லிட்டு பார்க்கறேன். அந்த பொண்ணுகிட்ட ரியலைஸ் பண்றான். நான் சாந்தியை லவ் பண்றேன் அப்படின்னு எதுக்காகவே அதை வாயில தெரியுது. நம்ம ஹீரோக்கு ரொம்ப பாசமா இருக்கு. அதாவது ஏதோ சொல்றாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருந்தா அடுப்புல இருந்து சவுண்ட் வந்துருது. டக்குன்னு எரிக்காவே தெரிஞ்சிருக்கு. நம்ம ஹீரோ போயிட்டு அடுப்பை போய் ஆன் பண்றான். பாட்டி நான் இவ்வளவு நேரம் எங்க இருந்தேன்னு கேட்கணும். எனக்கு எதுவுமே கேட்கல, நான் இப்ப தேவையில்லாம கத்தி ஆகாத அப்பாட்ட பேசிட்டு நம்ம ஹீரோ சொல்றான். எரிக்கா கண்டுக்காத டக்கு டக்குன்னு வர நம்ம ஹீரோ நினைக்கிறேன். நீ எதுவுமே எனக்கு கேட்காத மாதிரியே இருந்துக்கோ, அதுதான் நமக்கு நல்லது அப்படின்னு சொல்லி எரிக்கா சொல்றேன். எரிக்கா எதையும் கேட்காத மாதிரி மட்டும் நிக்கிற மாதிரியே அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ விட்டுட்டு கேட்கறான். நீ சந்தோஷமா இருக்கணும், கவலைப்படாத. ஏன்?